Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தை மாதம் ஒன்பதாம் நாள், அஷ்டமி திதி இன்று மதியம் மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரை. சுவாதி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு இரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்லவைகள் நடக்கக்கூடிய இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பண வரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் மிகவும் சிறந்த நல்ல நாளாக அமையும். அதை போலவே இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் நீச்ச நிலைமையிலிருந்து விலகி, ரொம்ப நாளா அவர் நீச்சத்திலே இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமா நீச்ச நிலைமைன்றதுல ஒரு மாதிரியாக மனசு டல்லாகி போயிருந்த மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசிநாதன் மூன்றாம் இடத்துல வலுவாக உட்கார்ந்திருக்கிறதுனால எல்லாம், அதாவது கடந்த காலங்களில் இருந்து வந்த சோகங்கள், சுமைகள் எல்லாமே அப்படியே தீரக்கூடிய, முயற்சியில எதையும் பலிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய முன்னேற்றம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். பாபர்கள் பொதுவாகவே மூன்றாம் இடத்துல இருந்தால் சிறப்பு நன்மைகளை செய்வார்கள் என்பது ஜோதிட விதிங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு வயதிற்கு தகுந்தாற் போல எல்லாம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. செவ்வாய் ஒரு வலுவான கிரகம், உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிற அடிப்படையில் இதுவரைக்குமே என்னென்ன விதத்துல உங்களுக்கு நஷ்டங்கள், கஷ்டங்கள் போன்ற அமைப்புகள் இருந்ததோ அதிலெல்லாம் இருந்து நீங்கள் விடுபடக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தில் இருந்து வந்த சோதனைகள் விலகக்கூடிய சில சூழ்நிலைகள், ஒரு இடத்துல வேலை தொழில் அமைப்புகளில் தேடி போயும் கிடைக்காமல் இருக்கக்கூடிய ஒன்று நம்ம வீட்டில் இருக்கும்போதே தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகும் சிறப்பு நல்ல நாள் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் இப்போது ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்தால் கோபம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா செவ்வாயே ஒரு கோபக்காரரான கிரகம். டக்குன்னு ஒரு வார்த்தையில வந்து எதையாவது ஒரு தவறான ஒரு வார்த்தையை சொல்லி ஒருத்தருடைய மனதை புண்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க இல்லையா? இதெல்லாம் இந்த ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது, ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது போன்ற அமைப்புகளில் உருவாகக்கூடியது. இன்னையிலிருந்து சில வாரங்களுக்கு, குறிப்பாக ஒரு மாதத்திற்கும் ஒன்றரை மாதத்திற்கும் மேலாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்திலே இருப்பார். ஆக பேச்சுவார்த்தை அமைப்புகளில் கொஞ்சம் ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்னும் சில வாரங்கள் அமைந்திருக்கிறது. சொந்த பந்தங்க கிட்ட பேசும்போதோ அல்லது வேலை தொழில் அமைப்புல அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட பேசும்போதோ மிக நெருக்கமான நண்பர்கள்ட்ட பேசும்போது கூட ஏதேனும் ஒரு வார்த்தையை அப்படியே டபால்னு விட்டுருவீங்கன்றதுனால பேச்சில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. கணவன் மனைவி உறவுகள் கூட கொஞ்சம் ஒரு மாதிரியாகத்தாங்க இருக்கும். இவர் இப்படி பேசுவாரா, இவர் போய் இப்படி பேசிட்டாரே என்பது மாதிரியான அமைப்புகள் இன்னும் இரண்டு மாதங்களுக்கு வரும் என்பதால் பேச்சில் நிதானமாக இருக்க வேண்டிய ஆரம்ப நாள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆறு பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் இன்றைக்கு ராசியிலேயே அமரக்கூடிய ஒரு நிலைமையை அடைகிறார். பொதுவாக ராசியில செவ்வாய் இருந்தால் ஒரு அவசர கொடுக்கைத்தனம் வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. எதுலேயும் கொஞ்சம் கோபதாபங்களோடு ஒரு வீம்பு வீராப்பு போன்ற அமைப்புகள் அந்த ராசிக்காரர்களுக்கு வரும். அந்த அமைப்பு இன்னும் ஒரு ரெண்டு மாச காலத்திற்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கிறது. ஆகவே கொஞ்சம் எதிலையும் அவசரப்படாம, பதறாத காரியம் சிதறாதுன்னு அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா, பெரியவர்களிடம் ஒரு நாலு வார்த்தையை கேட்டு, கணவனோ மனைவியோ வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஒருவருக்கொருவர் மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்டு, அல்லது இது போன்ற அமைப்புகள் இல்லாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், அப்பா அம்மா வயதிற்கு நிகரானவர்கள் அல்லது அப்பா அம்மா கூடயே ஒரு விஷயத்தை ஒன்றிற்கு பத்தாக ஒன்றிற்கு நாலாக யாரிடமாவது கேட்டு அதன் பிறகு முடிவெடுக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். அது இன்னைக்கு மட்டுமே இந்த பலனை சொல்ல முடியாது. செவ்வாய் ராசியில் இருக்கக்கூடிய ஒன்றரை மாதத்திற்கும் மேலான இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதுக்கும் துருதுருன்னு இருப்பீங்க அப்படின்றதுனால பொதுவாக ஒரு நிதானமாக இருக்க வேண்டிய தன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதை தவிர வேற சாதகமற்ற பலன்கள் எதுவும் நடக்காத நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ராசியிலேயே நீச்சமடைந்திருந்த செவ்வாய், ராஜயோக யோக காரக கிரகமான இந்த செவ்வாய் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே பத்துக்குடையவர் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சாலே ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகள் தொடர்புள்ளவர்கள் எல்லோருக்குமே நல்லது நடக்க வேண்டும் என்பது ஒரு நல்ல அமைப்பு. அது மாதிரி கட்டிட தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இதுவரைக்குமே இருந்து வந்த கடந்த காலத்துல ஒரு வெறுப்புகள் விரக்திகள் அத்தனையும் விலகி தொழிலில் சுறுசுறுப்புகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் உண்டு. அதே நேரத்தில் சகோதரர்களால் விரயங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது இருக்கும். அண்ணன் அக்காள் போன்றவர்களோ அல்லது தம்பி தங்கைகள் போன்றவர்களுக்கோ நம்ம பணம் கொடுத்து உதவ வேண்டிய ஒரு சில அமைப்புகள் ரொம்ப முக்கியமான காலகட்டம். உடன் பிறந்த நானே உதவலைன்னா வேற யார் எப்படி உதவ போறாங்க? இது செலவு தான், என் தகுதிக்கு மீறின செலவு தான், சக்திக்கு மீறின காசு தான், இருந்தாலும் கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம் இருக்கே, இந்த மாதிரி கொடுத்து உதவுவோம் என்கின்ற மாதிரியாக சந்தோஷமாக சகோதரர்களுக்கு செலவுகளுக்காக ஏதேனும் உதவக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு இன்னும் சில வாரங்களிலேயே அஷ்டமச்சனி முடிய போகின்றதால் ஆனந்தம் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு இதுவரை பனிரெண்டாம் இடத்தில் மறைந்து நீச்சமாக இருந்த செவ்வாய் இப்போது பதினோராம் இடத்துல இருக்கிறார். பத்து பதினோராம் இடங்கள்ல எப்பொழுதெல்லாம் செவ்வாய் வருகிறாரோ அப்போதெல்லாம் அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல நிறைவான அமைப்புகள் உண்டு என்பது ஜோதிட சாஸ்திரம். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு உண்டு. நோய் தாக்கங்கள் இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அதற்கான அப்படியே அந்த நோய் இருந்த அறிகுறி கூட தெரியாம நல்ல உடம்பு ஆகக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக ஒரு நாற்பது ஐம்பது வயதுகளில் திடீர்னு நல்ல பருவத்திலேயே வந்து ஒரு நோய் வந்துருச்சுங்க, இது இப்படியே போகுமா, சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிடணுன்றாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உண்டு. தொழில் மேம்பாடு இன்னிலிருந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு சூப்பராகவே இருக்கும். அதை விட மேலாக கடனை பற்றிய கவலைகள் முழுவதுமாக விலகக்கூடிய அமைப்பு, எதிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை இவரை அடக்கவே முடியாது, இதுவரை இவர்கிட்ட சாதகமான ஒரு விஷயத்தையே செய்ய முடியாதுன்னு சிம்மராசிக்காரர்கள் யோசித்து கொண்டிருந்த ஒன்று தானாகவே உங்களிடம் அடங்கி வரக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. பதினொன்றாம் இடத்து செவ்வாய் என்பது எப்போதும் வரக்கூடிய ஒரு அமைப்பு என்பதால் எதிலும் வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக அமைந்திருக்கிறது சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடத்து செவ்வாய் இப்போது மீண்டும் வந்திருக்கிறார். பொதுவாகவே செவ்வாய் வந்து பத்தாம் இடத்திலிருந்து சிறப்பு நன்மைகளை செய்வார் என்பது ஒரு விதி. அதிகாரம் கிடைக்க வைப்பார், நம்மையே வந்து தலைவராக ஆக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அரசனுக்கு பக்கத்தில் இருக்க வைப்பார் செவ்வாய் என்பது ஒரு விதி. ஆக அதிகாரம் படைத்தவர்கள் எல்லாவற்றிலும் மேம்பட்டவர்கள் ஒருவருடைய அறிமுகம் கிடைத்து அல்லது அவங்களுடைய ஒரு கடைக்கண் பார்வைன்னு சொல்லுவோம் இல்லையா, இவர் பரவாயில்லையே நல்லா செய்கிறாரே, கொஞ்சம் புத்திசாலியா இருக்கிறாரே, இவர் ஏன் பக்கத்தில் வச்சுக்க கூடாது என்கின்ற மாதிரியான மிக உயர்ந்த அதிகாரம் அந்தஸ்து போன்றவர்களோடு தொடர்புகள் ஏற்படக்கூடிய அவர்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள். அவர்கள் ம மனமாற்றம் ஏற்படுவதோ அல்லது அவர்களின் மூலமான சில இயக்கங்களின் ஆரம்ப அமைப்புகளோ இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு அது தொடர்பான விஷயங்கள் கிளிக் ஆகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பத்துல செவ்வாய் இருந்தாலே தொழில்துறை முன்னேற்றங்கள் நன்றாக இருக்கும். வேலையை விட்டெல்லாம் நினைக்கிற அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய, வேலையை விட்டாலும் சங்கடங்கள் வரக்கூடாது வராது என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஏழாம் அதிபதியான செவ்வாய் இன்றைக்கு பாக்கியத்துல ஒன்பதாம் இடத்துல நல்ல நிலைமையில உட்கார்ந்திருக்கிறார். கணவன் மனைவியால லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகளை இன்றைக்கு குறித்து குறித்து காட்டுகின்ற அமைப்பு செவ்வாயால இருக்கு. ஏழாம் அதிபதியான அவரே ரெண்டாம் இடத்திற்கும் சொந்தக்காரர் இல்லையா? ரெண்டு ஒன்பதாம் இடங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டாலே அவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்கள் வர வேண்டும் என்பது ஒரு விதி. இந்த ஒன்பதாம் இடத்துல கிட்டத்தட்ட சில வாரங்கள் அவர் நீடிச்சு இந்த இடத்திலேயே இருப்பார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏற்கனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லவைகளை அள்ளித்தரப்போகின்ற ஒரு நல்ல ஆண்டாக நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். அப்ப இந்த மாதத்திலிருந்தே பணவரவுகள் ஒரு நல்ல வகையில் இருக்கக்கூடிய அமைப்பு. போன வருஷம் சரியாவே வரலங்க, சம்பளமே வரல, வருமானமே இல்லை, தொழில் முன்னேற்றம் இல்லை, அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, எதையும் சரியாக செய்ய முடியல என்கின்ற மாதிரியான மன கஷ்டம் பண கஷ்டம் ரெண்டிலும் இருந்த அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் பண வரவு சீராக இருக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றமாக இருக்கக்கூடிய அமைப்புல இப்போ ஒன்பதாம் இடத்து செவ்வாய் வந்திருக்கிறாருங்க. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் கடன்கள் இருந்தால் கூட அதை அடைத்து விடலாம் என்கின்ற அமைப்பு, ஒரு சம்பள உயர்வு கிடைக்கலனா கூட கண்டிப்பாக கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை, வருமானம் உயரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் எட்டில் மறைந்திருக்கின்ற நாள் இன்றைக்கு. ஏற்கனவே ஒரு ரெண்டு மாசம் அவர் ஒன்பதாம் இடத்துல நீச்சமாக இருந்தார். அதை விட இந்த எட்டாம் இடத்துல இருக்கிறது உண்மையிலே பெரிய ஒரு அமைப்பு. ராசிநாதன் எந்த இடத்துலையும் பலவீனம் தான். எட்டில் இருந்தாலும் நீச்சமாக இருந்தாலும் சமமான பலவீனமாக இருந்தாலும் கூட எட்டில் மறைந்திருப்பது அவர் ஆறாம் அதிபதியாக மறைந்திருக்கிறார் என்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடன்கள் கட்டுக்குள்ள இருக்கும், நோய் அமைப்புகள் நன்றாக கட்டுக்குள்ளேயே இருக்கும். அதை விட பெருசு கலக்கமான மனசு எல்லாமே அப்படியே ஒரு நிறைஞ்ச அமைப்பாக தெளிவாக இருக்கக்கூடிய நாளும் இந்த நாள். இதை பத்தி என்ன பண்றதுனே தெரியலையே, இதை எந்த நோக்கி போகுதுன்னே புரியலையே, இவர் நல்லவரா தெரியலையே, இவர் கெட்டவரா தெரியலையே, இதற்கு என்ன முடிவெடுப்பதுன்னு தெரியலையே, நீண்ட நாட்களாக இந்த விஷயம் என்னை உறுத்தி கொண்டே இருக்கிறதே, தொடர்ந்து கொண்டே இருக்கிறதே, இது எப்போ முடியும்னு தெரியலையே, இந்த மாதிரி தன்னை மீறிய சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியாது. பரம்பொருள் என்று ஒன்று இருக்கிறது. எது விதிக்கப்பட்டதோ அதைத்தான் வாழுகிறோம் என்பதுதான் உண்மை. இந்த விதிக்கப்பட்டதை மீறவே முடியலையே, இது எப்போது நமக்கு சாதகமாக மாறும் என்கின்ற மாதிரியான கலக்க உணர்வுகளோடு இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நிறைவுகள் திருப்திகள் வரக்கூடிய ஒரு முதன்மை நாளாக இந்த நாள் அமையுங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான ஐந்திற்குடைய செவ்வாய் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். பொதுவாகவே செவ்வாய் ராசியை பார்த்தாலே கொஞ்சம் சுறுசுறுப்பு வந்துருங்க. கொஞ்சம் ஸ்பீடாக வேலை செய்யக்கூடியவங்களாக அந்த ராசிக்காரர் தற்காலிகமாவது மாறுவார். பிறவி அமைப்பு என்பது ஒன்றாக இருந்தாலும் கூட கிரகங்களுடைய சுழற்சி தன்மையில எப்போதாவது திடீர்னு சில பேர் சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க பாருங்க. அதெல்லாம் இந்த மாதிரியான காலகட்டம் தான். இது வரைக்கும் இப்படி நடந்துட்டோம், இந்த வருஷத்துலேருந்து இதை இப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணணும்னு ஒரு ஒரு மாதிரி மனசுக்குள்ள தீர்மானம் எடுத்துக்கோம் இல்லையா? அது மாதிரியான அமைப்புகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கிறது. ஐந்தாம் அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிறனால மனைவி கணவனால் அதிர்ஷ்டம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. தனுசு ராசிக்கார ஆண்களுக்கு பெண்களால் லாபம் வரக்கூடிய அமைப்புகள். பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே அம்மாவும் பெண் தான், அக்கா, தங்கை, தன்மகள், தாரம் போன்ற அனைவருமே பெண் தான் இல்லையா? இந்த பெண் வழி உறவுகளின் மூலமாக நன்மைகள், மேன்மைகள், வருமானங்கள் போன்றவைகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதிர்ஷ்டம் கூட இப்போது ஒரு மாதிரி பக்கத்துல வந்து இருக்கிற மாதிரியே நம்மளால உணர முடியும். அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட தோற்றம், அதிர்ஷ்ட சாயல் போன்றவைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு யோக நாளுங்க இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு மாறி இருக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டமான நாளுங்க இன்னைக்கு. செவ்வாய் எப்பொழுதுமே மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல இருக்கும் பொழுது மிகப்பெரிய நல்ல பலனை பாபர் என்கின்ற முறையில் செய்வார் என்பது இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவுகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. மகர ராசிக்காரங்களுக்கு பாருங்களேன், ஒன்னொன்னா அப்படியே நல்லபடியாகவே நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வருஷத்திலே இன்னும் ஒரு சில வாரங்கள்லேயே ஏழரை சனி முழுவதுமாக விலகப் போகிறது. அதற்கு ஒரு அச்சாரம் சொல்ற மாதிரி இன்றைக்கு ஆறாம் இடத்து செவ்வாய் இன்னும் சில வாரங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்க போகிறார். செவ்வாய் பகையை வெல்ல வைப்பார். யார் யாரெல்லாம் இதுவரைக்கும் எதிரிகள் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீர்களோ, அல்லது உங்களை யார் எதிரின்னு நினைச்சு வேண்டாத வேலையெல்லாம் உங்களுக்கு பின்னாடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ, அவங்க எல்லாத்தையும் ஒரு வார்த்தையால் அடக்கிவிட முடிய அத்தனை அமைப்புகளும் இப்போது செயல்படக்கூடிய நல்ல யோக நாளுங்க இன்றைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. மகரத்திற்கு கஷ்டம் விலகிவிட்டது என்பதுதான் உண்மை. இதுவரைக்கும் புரட்ட முடியாமல் இருந்து வந்த பண வரவுகள், அல்லது செய்ய முடியாமல் இருந்த தொழில் அமைப்புகள், அல்லது வேலையில கூட கொஞ்சம் திருப்தி நிம்மதி இல்லாமல் இருந்த அத்தனை அமைப்புகளும் இன்று முதல் நல்லபடியாக மாறி எதிலும் ஒரு புதிய அமைப்பாக மாறக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஆறாம் இடத்து செவ்வாய் இருக்கின்ற இந்த நாள். கும்பராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதியான செவ்வாய் இன்றைக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்தில் இருப்பது என்பது மிகப்பெரிய நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு. உண்மையில தொழில் அமைப்புகள் நன்றாக இல்லாத, வியாபாரம் நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, விவசாயம் நல்லா இல்லை, ஒரே ஒரு தறி போட்டிருக்கேன் அல்லது ஒரே ஒரு வண்டியை வச்சு அந்த வண்டியை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு சின்ன எளிய தொழில் செய்கிறேன், ஆனாலும் ரெண்டு வருஷமா எனக்கு எதுவுமே கை கொடுக்கலைங்க, நான் படுற கஷ்டம் யாருக்குங்க தெரியுது, கடவுளுக்கு கூட கண்ணில்லை போல தெரியுதுங்க. இந்த மாதிரி மனதிற்குள்ளேயே மருகி கொண்டிருக்கின்ற எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாத கும்பராசிக்கார எளியவர்கள் எல்லோருக்குமே இன்றிலிருந்து சிறப்பு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக முதன்மை நாளாக இந்த நாளை சொல்லலாங்க. எதுலங்க மாற்றம் வரும்? குடும்பத்தில் வருமா அல்லது என்னதுல வரும்னா கண்டிப்பாக தொழில் நிலைமைகள் இன்றைக்கு நல்லா இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் கடந்த ரெண்டு வருஷங்களாக கும்பராசிக்காரர்களுக்கு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றும் கைவிட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோதனைகளை செஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படி இருக்காதுங்க. அதற்கு ஒரு நல்ல மாற்றமாகவே ஆரம்பத்திலேயே செவ்வாயுடைய ஐந்தாம் இடத்து மாற்றம் அமைகிறது. ஆகவே தொழில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய சுப நாள் கும்பத்திற்கு இன்று. மீனராசிக்காரர்களுக்கு ராஜ யோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு நான்காம் இடத்துல சிறப்பு நன்மைகளை தரக்கூடிய அமைப்புல சுபமாக நல்ல விதத்தில் இருக்கிறார்.
இத்தனை நாட்களாக அவர் ஐந்தாம் இடத்துல நீச்சமாகி இருந்த தன்மை பிள்ளைகளால் ஏதேனும் மனக்கலக்கங்களை கொடுத்து வந்த ஒரு அமைப்பு, அதிர்ஷ்டமே இல்லாமல் இருந்த ஒரு அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு எல்லா நிலைகள்லையும் நல்ல சுப விஷயங்களை செய்யக்கூடியவர் முதன்மையான கிரகம் செவ்வாய் தான். அவர் பலவீனமாக இருந்தார் இல்லையா? இன்று முதல் அந்த பலவீன அமைப்பு நீங்கிவிட்டது என்கின்றபடியால பிராக்டிக்கலா இது வரைக்கும் என்ன செய்யணும்னு நினைச்சீங்களோ அவைகளை நீங்களே செயல்படுத்தக்கூடிய, யாருடைய தயவும் இல்லாம நீங்களே சுயமாக எந்த ஒரு முயற்சியையும் செய்து அதன் மூலமாக முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்குங்க. வாகன விஷயங்கள்ல இது வரைக்கும் கை கொடுக்காதவர்கள், ஒரு புதிய வாகனம் வாங்கணும்னு நினைச்சிருந்தேன், அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டேன்றாங்க, எனக்கே பைசா பற்றாக்குறையாக இருக்கிறது, ஒரு டியூ போடலாம்னு நினைச்சா கூட இந்த மாதம் இத்தனை மாதம் டியூ போட்டு ஒரு மாதத்திற்கு இவ்வளவு செலுத்தி நமக்கு கட்டுப்படி ஆகுமா என்கின்ற மாதிரியாக வண்டி வாகனம் வாங்குவதை தள்ளி தள்ளி போட்டு கொண்டு இருந்தவர்கள் அனைவருக்குமே இந்த மாதத்திலே இதை செஞ்சிடலாம் என்கின்ற ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கக்கூடிய, வாகன விஷயத்தில் உறுதிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மீனத்திற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய முதன்மை நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு வலுத்தா சினிமா நல்லா வரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மைங்களா அப்படின்னு கேட்கிறார். இந்த வலுத்தால் அப்படிங்கிறத என்னுடைய ஜோதிட பாஷையில சுபத்துவம் அடைந்தால் அப்படின்னு சொல்லுவேன். ராகு சுபத்துவம் அடைந்தாலே பிரபலமாக்க வைப்பார் அப்படிங்கிறதாங்க உண்மை. பிரபலம்ன்றது டக்குன்னு இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே கண்ணில் வர்றது முதல்ல சினிமா தானுங்களே. ஒரு சினிமாவில் நடிச்சுட்டா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது தமிழ் தெரிந்த அனைவரிடமே அப்படியே போய் சேர்ந்துடுறோம். முதல்ல வந்து தமிழ் படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சா கூட அதற்கப்புறம் வேற வேற மொழிகளில் போகும்போது தெலுங்கு, கன்னடா, இந்தின்னு போகும்போது இந்தியா முழுக்க தெரிஞ்சவராக ஆயிடுறோம் இல்லையா? ஆக ஒரு திடீர் பிரபலத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு இருபது வயது இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் அந்த ஊருக்குள்ள அந்த தெருவுக்குள்ள மட்டுமே தெரிந்து கொண்டிருந்த ஒரு ஆணாக பெண்ணாக நபராக இருந்த ஒருவரை வந்து சினிமா என்கின்ற ஒரு ராட்சச விளம்பர கருவியின் மூலமாக டக்குன்னு விளம்பரப்படுத்துகின்றவர் இந்த ராகு தாங்க. பெரும்பாலான ஒரு சினிமா பிரபலங்கள், ஏங்க இப்படி ராகு வந்து இனிமே பிரபலப்படுத்த வேண்டாங்க, ஏற்கனவே பிரபலம் அடைஞ்சிருந்தவங்களை பாருங்களேன், ராகு சுபத்துவம் அடைந்து ராகுவோட தசையில பிரபலமானவங்களா தான் பெரும்பாலானவர்கள் இருப்பார்கள். அதாவது ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லையா, எல்லாம் ஒரே ஒன்றை வைத்து மட்டும் பலன் சொல்லிவிட முடியாது இல்லையா. ராகு சுபராக குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கும்போது, குருவோ சுக்கிரனோ வளர்வரை சந்திரனோ குருவோடு வீட்டில் சுக்கிரனோடு இருக்கும்போது, சுக்கிரனுடைய வீட்டில் குருவோடு இருக்கும்போது, எங்கிருந்தாலும் குருவின் பார்வை சுக்கிரனுடைய இணைவு, குருவின் பார்வை சுக்க சுக்கிரனுடைய பார்வை குருவினுடைய இணைவு, இந்த மாதிரி குரு சுக்கிர வளர்பிறை சந்திரனுடைய தொடர்புகள்ல சரியான பருவத்துல கேந்திர கோண அமைப்புகள்னு சொல்லும்போது, அதாவது ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்தாலும் கூட அவர் சுபத்துவமாக இருக்கிறது, அல்லது ஜோதிடத்திற்கே உரிய ஒன்று ஐந்து ஒன்பது நான்கு ஏழு பத்து என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர கோண அமைப்புகள் இருக்கும்போது அபாரமான நன்மையை, அதாவது ஒரு மனிதனை பிரபலமாக்கக்கூடிய சகல விஷயங்களையும் செய்வார் அப்படிங்கிறது தான் உண்மை.
ரெண்டாவது, ராகுவுக்கே உரிய இடங்களாக ஒரு அஞ்சு இடம் சொல்றோங்க. மேஷம், ரிஷபம், கடகம், மகரம், கன்னி, இந்த அஞ்சு இடங்களை வந்து ராகுவிற்கே உரிய இடங்களாக நம்முடைய ஜோதிட மூலவர்கள் ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரியான இந்த ஐந்து இடங்களோடு இப்பொழுது நான் சொன்ன அந்த குரு சுக்கிர தொடர்புகளில் இருந்து அல்லது ராகுவிற்கு வீடு கொடுத்தவர் உச்சனாக இருந்து அவர் அதன் பிறகு சுபத்துவத்தை அடையும் போது இந்த சினிமா என்கின்ற ஒரு கலைத்துறையில மிகப்பெரிய நல்ல பலன்களை அடையக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக இருக்குது. இதுக்கு புதனும் ஒத்துழைக்கணுங்க. உண்மையிலேயே வந்து சினிமால நீங்க வந்து எழுத போறீங்களா, இயக்க போறீங்களா, நடிக்க போறீங்களா என்பது புதன் சார்ந்த ஒரு விஷயம். அதே நேரத்துல இந்த இயக்குனராக இருக்கக்கூடிய அமைப்புல டான்ஸ் மாஸ்டர்னு சொல்றோம் இல்லையா, க அந்த பரதம் போன்ற டான்ஸ் போன்ற சில விஷயங்களை சொல்லிக் கொடுப்பவராக இருக்க போகிறீர்களா என்பது வந்து சுக்கிரன் சார்ந்த விஷயமாக இருக்கும். ஆகவே உங்களுக்கு அடுத்த கிரகங்களும் துணை செய்யும் போது ஒரு கிரகம் மட்டும் எல்லாத்தையும் செஞ்சிடறதில்லை, மூன்று கிரகங்களாவது சேர்ந்துதான் ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி காட்டுகின்றன என்பது ஜோதிடத்தினுடைய அடிப்படை பால பாடமாக இருக்கும். ஆக ராகு ஒரு உயர்நிலையிலிருந்து உங்களுக்கு தசை நடத்துகின்ற ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்துல புதனோ சுக்கிரனோ வலுவாக இருந்து அல்லது மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு லக்னாதிபதியாகவே தொடர்பு கொண்டு இருக்கின்ற நிலைமையில நளினமான நடிப்பு என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புல நீங்களே வந்து ஒரு தகுதியான நடிகராக கண்டிப்பாக இருப்பீங்க. எல்லாருமே நடிக்க வந்துடுறதில்ல, எல்லாருக்கும் நடிப்பும் வந்துடுறதில்ல. அப்ப நடிப்பும் வந்து நீங்கள் நடிக்கவும் வந்து நீங்கள் ராகதசையில் இருக்கும்போது பிரபலமாக ஆவீர்கள் என்பதுதான் ராகதசையோட சிறப்பான ஒன்றாகவே கண்டிப்பாக இருக்கும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.